ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள். இப்போ வந்து சிக்கன் எடுத்திருக்கேன் நான். என் பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கேன். சரி சிக்கன் செய்ய சொன்னால், சரி சுக்காவாக செய்யுமா, சாம்பாருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் மட்டும் வடிச்சிட்டு சாம்பார் வச்சுட்டு இப்போ இந்த சிக்கன் செய்ய போகிறேன். இந்த சிக்கன் பாருங்கள், ரொம்ப தேவையில்லை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம், சும்மா கொஞ்சம் இருந்தால் போதும். ஒரே ஒரு ஆனியன் ஒரு தக்காளி மட்டும் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சும்மா இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சோம்பு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் ஒரு தொக்கா அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இதை வச்சு நம்ம எப்படி செய்யறதுல பாருங்க. இதில் பெப்பர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. பாருங்கள், சூப்பராக சுக்காவாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே இதை நம்ம தொக்கை அரைச்சி வச்சது போட்டுட்டு வதக்கிடணும். இதை வதக்கிட்ட பிறகு என்ன பண்ணுறேனாக்கா, அடுத்தது நம்ம உடனே சிக்கன் போட்டுருவேன் நான். அது போட்டு அது தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் அதில் போட்டு சில்லி போட்டு மஞ்சத்தூள் உப்பு இதெல்லாம் போட்டு பாயில் பண்ணிடலாம். சி அதை ஈஸியாக பண்ணுறது. பாருங்கள், ஒரு அரை ஸ்பூனு தயிர் போட்டு இந்த மாதிரி கிளறிட்டோம்னாக்கா கறி நல்லா வெ வெந்துடும், சாஃப்டாக இருக்கும். நல்லா ஹார்டாக இல்லாமல் நல்லா மெத்துன்னு சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தான் தயிர் ஆட் பண்ணுறது. ஆக்சுவலாக நான் உப்பு ம மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சுட்டு இருந்தேன். அதில் தயிர் போட்டுக்கணும், மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் இப்போ போட்டிருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் கிளறிட்டு வேகட்டுண்ணிட்டு அப்புறம் நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டுடணும். நல்லா இதுக்கு வந்து ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் போடவே கூடாது. வெங்காயம் தக்காளி நல்லா அதிகமாகலாம் போடக்கூடாது. அது கொஞ்சம் கிரேவி மெத்தடில் இருந்தால் அந்த மாதிரி பண்ணணும். இது சுக்காவாக ட்ரையாக இருக்குன்னாக்கா நம்ம இன்க்ரீடியன்ஸ் வந்து கம்மி கம்மியாக பண்ணணும், கம்மியாக கொடுக்கணும். அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ப்ளஸ் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் இந்த மாதிரி கம்மியாக கொடுத்தோம்னாக்கா வெறும் கறி வரைக்கும் அந்த இருக்கிற கரம் மசாலா அந்த தொக்கு வரைக்குமே வந்து நல்லா சுக்காவாக வரும். நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. சாம்பார் சாதம், ச தயிர் சாதம், சாரி தயிரில் ரசம் சாதத்துக்குலாம் நல்லாயிருக்கும். இப்போ அதான் நான் பண்ணுறது. இதில் ஒன்றரை ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டு உப்பு மஞ்சத்தூள் தேவையான எல்லா அளவு உங்களுக்கு தெரியும். ஸோ அது அதெல்லாம் போட்டுட்டு இப்போ நான் இந்த மிக்சி தொக்கு அரைச்சேன் இல்லையா, அந்த தண்ணி ஊற்றி இப்போ பாயில் பண்ணியிருக்கேன். இது நல்லா பாயில் ஆகிட்டு தொக்காக வந்த பிறகு நம்ம எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி சுக்காவாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ட்ரை தண்ணியெல்லாம் நல்லா பாயில் சிக்கன் பாயில் ஆகிட்டு தண்ணியெல்லாம் இழுத்துட்டு ட்ரை ஆன பிறகு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிடணும். இப்போ பாருங்கள், ஸ்லோ பண்ணிட்டேன். இதில் எண்ணெய் ஊற்றி இப்போ ஃப்ரை பண்ணினா இன்னும் நல்லா சுக்காவாக கிடைக்கும். நான் ஸ்டார்டிங்கில் வந்து சும்மா வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு தான் ஒரு ஸ்பூன் ஊற்றினேன். ஏன்னா நம்ம லாஸ்ட்டில் தான் எண்ணெய் தேவைப்படும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு மூணு மூன்றரை ஸ்பூனுக்கிட்டே எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது இதிலே நல்லா பாயில் ஆகிட்டு இன்னும் நல்லா ட்ரையாக வரணும். அதான் நம்ம சுக்கா வறு வறுத்து எடுக்கிறது. இது பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு, நல்லா செவந்து வந்துடுச்சு பாருங்கள். தண்ணியெலாம் இல்லாமல் ட்ரையாக நல்லா வந்துடுச்சு. இதுதான் மெத்தடு. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லி போட்டுட்டேன். பாருங்கள், எவ்வளோ சுக்காவாக அட்ராக்ஷனாக வந்திருக்கு. சிம்பிளாக எவ்வளோ ஈஸியாக பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. சும்மா ஒரு ஜஸ்ட் வெங்காயம் தக்காளி அதோட சும்மா கொஞ்சம் இஞ்சி பூண்டு மாதிரி அடித்து போட்டு செஞ்சுட்டு அவ்வளோதான். சில்லி போட்டு போட்டு நம்ம செஞ்சிட வேண்டியதான். சுக்காவாக இந்த மாதிரி வந்துடும். சிக்கன் எப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஸ்டூடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.